நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சின்னம் இருக்கும். எத்தனாவது இடத்துல? ஆறாவது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கும். அதுக்கு நேரடியா இருக்கிற அந்த பட்டனை அமைக்கி இந்த வாக்குகளை நீங்க சிந்தாம சிதறாம ஒண்ணு கூட சேதாரம் அடையாம இந்த வாக்குகளை அளிக்க வேண்டும். இந்த பானை சின்னம் பெறுவதற்கு நாம எவ்வளவு போராடணும். நீங்க எல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க. நம்ம தலைவர் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் இந்த பானை சின்னத்தை பெற்று வந்திருக்கிறார். எதனாலன்னா நமக்குன்னு சொந்தமா ஒரு சின்னம் இதுவரை இல்லாமல் இருக்கிறது. அதனாலதான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகளை ஒதுக்கி சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் போய் போட்டியிட்டு சொந்த சின்னத்தை வாங்குங்க, 2 இடத்திலையும் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு சொந்த சின்னம் உண்டாகிவிடும் என்று நம்மை வாழ்த்தி இந்த 2 இடங்களை நமக்கு வழங்கி இருக்கிறார். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் சிதம்பரம் தொகுதியிலே எனக்கு லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல இன்னைக்கு வெற்றி பெற போகிறார் என்பதை அங்க தெளிவா சொல்லிட்டாங்க. ஏன்னா போற இடம்லாம் மாநாடு மாதிரி கடல் போகாரம் தான் இந்த ஓட்டு. இந்த ஓட்டு அவருக்கு இந்த கட்சிக்காக போடுகிற ஓட்டு மட்டுமல்ல, இது நம்முடைய எதிர்காலத்துக்கு போடுகிற ஓட்டு. நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான் நமக்கு இந்த ஓட்டுரிமை கொடுத்திருக்கு. அதுக்கு முன்ன நமக்கெல்லாம் ஓட்டு கிடையாது, பெண்களுக்கு ஓட்டு கிடையாது, இந்த ஆதிதிராவிட சமூகத்தினருக்கு ஓட்டு கிடையாது. இதையெல்லாம் கொடுத்தவர் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் எழுதின சட்டத்தை இன்னைக்கு modi அரசாங்கம் ஒழிச்சு கட்ட பாக்குது. அந்த சட்டம் இல்லைன்னா நமக்கு ஓட்டும் கிடையாது, நம்ம பிள்ளைங்களுக்கு படிப்பும் கிடையாது, அதுக்கப்புறம் நமக்கு வேலை வாய்ப்பும் கிடையாது. இதற்கு முன்னால எப்படி அடிமையா வைத்திருந்தார்களோ அந்த நிலைக்கு நம்மை ஆளாக்க பார்க்கிறார்கள் modi கும்பல். அந்த modi கும்பலை தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு india கூட்டணி என்ற ஒரு மகத்தான கூட்டணி, 28 கட்சிகள் கொண்ட கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு அங்கமாக இருக்கிறது. அந்த 28 கட்சிகள் கொண்ட india கூட்டணி வெற்றி பெற வேண்டும். modi யை நாட்டை விட்டு துரத்த வேண்டும், அதிகாரத்தை விட்டு துரத்த வேண்டும், பிஜேபியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஓட்டு. இந்த ஓட்டை நம்ம போடலைன்னா இந்த முறை திரும்பவும் modi ய ஆட்சிக்கு உள்ளார விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியாது. திருப்பி தளபதி mk stalin அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan கண்டெடுத்த சின்னம். மறந்து விடாதீங்க, மறந்து விடாதீங்க. பானை சின்னம், பானை சின்னம். நன்றி, வணக்கம்.